உங்களுக்கும் நரைமுடி நிறையா இருக்கா? வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியாக இயற்கையாகவே ஒரு ஹேர் கலரிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மருதாணி பவுடர் நிறைய கிடைக்கிது. அதை இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள இந்த மருதாணி இலைகளையே நம்ம பறித்து எடுத்துக்கிறோங்க. சிரமங்கள் அதிகம் இல்லாமல் எளிமையாக இந்த ஹேர் பேக்கை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு முடிக்கு ஏற்றது அளவுக்கு நம்ம மருதாணி எடுத்துக்கிறோம். இது நான் ஒரு பவுல் நிறையா பறித்து எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் போல் எடுத்துக்கிறோம். இது ஃபில்டர் காஃபிக்கு உள்ளதுங்க. உங்களுக்கு சன்ரைஸ் மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி தூள் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இப்போ தண்ணி, சுடு தண்ணி வந்து ஒரு 4-5 ஸ்பூன் வர்ற அளவுக்கு, ஒரு ஆஃப் டம்ளர் வர்ற அளவுக்கு நம்ம அதில் ஊற்றி மூடி வச்சிட்றாங்க ஒரு 2 நிமிஷம். உங்களுக்கு நிறையா முடி இருந்ததுன்னா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சில பொருட்களை வந்து நம்ம அரைக்கிறதுக்காக எடுத்துக்க போகிறோம். ஒரு சின்ன துண்டு பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு 5-6 கிராம்பு எடுத்துக்கிறோம். Half lemon, half teaspoon sugar, வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்க போகிறோம். இதோட மருதாணி இலைகள் எல்லா இலைகளையும் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். நரைமுடி அதிகமாக இல்லாமல் அங்கங்கே ஒரு ஒரு முடி இருக்கிறவங்க கூட ஹேர் டையை யூஸ் பண்ணிடுறாங்க அவசரத்துக்கு வாங்கி. அந்த மாதிரி இல்லாமல் வீட்டிலையே நம்ம இந்த ஹோம் ரெமிடியை நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். கெமிக்கல் டை நம்ம யூஸ் பண்ணும்போது தான் நரைமுடி இன்னும் அதிகமாயிரும். இந்த மாதிரி நம்ம ஹேர் பேக்கை வீட்டில் 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம இதை போட்டுக்கலாம். நம்ம ஆயில் தடவி தலை சீவும் போது அந்த வெள்ளை நிறமே நம்மளுக்கு வராதுங்க. நல்லா பிளாக்காக தான் தெரியும். எந்தவித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக இதை ரெடி பண்ணிடலாம் ஒரு அரை மணி நேரத்தில். அந்த மருதாணி இலைகளோட காஃபி பவுடர் போட்டு நம்ம கலந்து வச்ச அந்த தண்ணியை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கிறப்ப இடையிடையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கிறோங்க. நம்ம தண்ணிக்கு பதிலாக இந்த காஃபி பவுடர் தண்ணியை நம்ம யூஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறோங்க. நல்லா எவ்வளோ ஃபைனாக நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இயற்கையான மூலிகைகளை வச்சு நம்ம ஹேர் பேக்கை போடும்போது எப்போதுமே காலையிலேயே நம்ம இதை செஞ்சிடணுங்க. மாலை வேளையில் நம்ம செஞ்சோம்னா சளி நிச்சயமாக சளி இல்லாதவங்களுக்கும் அது சளி பிடிக்கும், தலைவலி வரும், சைனஸ் வருங்க. நம்ம காலை வெயில் நேரத்தில் நம்ம இதை ட்ரை பண்ணணும். மருதாணியோட அந்த நிறமே மாறி எவ்வளோ ஃபைனாக நல்லா பேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம இரும்பு கடாய் இருந்தால் அதில் வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். நான் இந்த சில்வர் பவுல்லேயே ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிட்றேங்க.
அரை மணி நேரம் கழித்து நாம் அதை தலையில் அப்ளை பண்ணுறோம். ஹேரில் ஃபுல்லாக படுற அளவுக்கு நம்ம அதை வந்து அப்படியே 1.5 மணி நேரம், குறைவான நேரம் வந்து 1.5 மணி நேரமாவது வச்சுக்கணுங்க. அப்போ தான் நல்லா அது பிடிக்கும். நீங்கள் 2 மணி நேரம் கூட சைனஸ் இல்லாதவங்க 2 மணி நேரம் கூட நம்ம வச்சுக்கலாம். இதை சோப்பு, ஷாம்பு, சியாக்காய் எதுவுமே சேர்க்காம தலைவலிக்காக நான் வந்து வெது வெதுப்பான தண்ணியை யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. அந்த மாதிரி கூட தண்ணி நார்மல் வாட்டர்லேயும் அலசலாம். இந்த மாதிரி நம்ம ஹேர் பேக்கை வந்து தலை ஃபுல்லாக நம்ம போட்டுக்கிறோங்க. எனக்கு குறைவான முடிக்கு நான் இந்த அளவு எனக்கு தேவைப்படுது. உங்களுக்கு அதிகமான முடியுன்னா இன்னும் அதிகமான இலைகளை வந்து நம்ம சேர்த்துக்கணும். நல்லா ஒயிட் ஹேரில் உங்களுக்கு நான் அதை அப்ளை பண்ணி காமிக்கிறேங்க. இந்த கலர் வந்து இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் போக இன்னும் கொஞ்சம் டார்க்காக மாறும். நம்ம 15 நாளைக்கு ஒரு தடவை அடிக்கடி இதை நம்ம போட ஆரம்பித்தா பர்மனெண்ட்டாகவே நல்லா டார்க் கலருக்கு ஹேர் மாறிடுங்க. நிறைய பேர் ஹென்னா பவுடர்னு வாங்கி கடையில் உள்ள பவுடரை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வீட்டிலையே மருதாணி செடி இருக்குது அப்படிங்கும்போது நாம் அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ் லீவ்ஸாகவே போட்டுக்கலாம். இல்லை காய வச்சு பவுடர் பண்ணி கூட நம்ம இதை வச்சுக்கலாங்க. எந்த வித கெமிக்கலும் சேர்க்காம சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஒரு ஹேர் கலரிங் இந்த மாதிரி நாம் செய்கிறோம். இந்த கை பாருங்கள் எப்படி செவந்திருக்கு அப்படின்னு. இப்போ தலைமுடியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சதுக்கப்புறம் இப்போ முடியை பாருங்கள், நல்லா ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். இது ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணதுனால இந்த அளவுக்கு கிடைக்குது. நம்ம நல்லா ப்ரௌனாக மாறி இருக்க பாருங்கள். வெளியில் மட்டும் இல்லாமல் உள்ளே உள்ள அந்த முடி கூட நல்லா டார்க்காக மாறி இருக்குது. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Radhika's village cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.